இந்த மத்ரஸாக்கள் நிறுவனங்கள் மற்றும் அரபு கல்லூரிகளின் பதிவை தொடர்ந்தும் இடைநிறுத்தி இருப்பது முஸ்லிம் சமூகத்திற்கு இழைக்கப்பட்டுள்ள ஒரு பாரிய அநீதியாகும். இலங்கையில் செயல்பட்டு வரும் அரபு கல்லூரிகள் மற்றும் மதரசாக்களை பதிவு செய்வது தற்போதைய நிலையில் இடைநிறுத்தப்பட்டிருப்பதால் பல்வேறு கல்வி, சமூக மற்றும் நிர்வாக ரீதியான பாதிப்புகள் ஏற்பட்டு வருவதை தங்களது கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். பதிவிற்காக விண்ணப்பித்த சுமார் எண்ணூறு எண்பது மன்னிக்கும் சுமார் எண்பது அரபு கல்லூரிகளுக்கும் மதரசாக்களுக்கும் பல ஆண்டுகளாக பதிவு செய்வதற்கான அனுமதிகள் வழங்கப்படவில்லை. மேற்படி பதிவு இடைநிறுத்தத்தின் காரணமாக குறித்த அரபு கல்லூரிகள் மற்றும் மதரசாக்கள் இயங்குவதில் அதன் நிர்வாகிகள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், கல்வி சமூகம் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்கின்றார்கள்.
ගරු හිස්බුල්ලා මන්ත්‍රීතුමා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புத்த சாசன மத விவகார மற்றும் கலாச்சார அமைச்சினுடைய செயலாளரின் அறிவுறுத்தலுக்கமைய பௌத்த விவகார, இந்து விவகார, கிறிஸ்தவ விவகார மற்றும் முஸ்லிம் விவகார திணைக்களத்துக்குட்பட்ட மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளை பதிவு செய்யும் நடைமுறை நிறுத்தப்பட்டதை நான் அறிகின்றேன். ஆனால் புத்த சாசன திணைக்களத்தில் இயங்குகின்ற பிரிவினாக்கள், இந்து சமய கலாச்சார அலுவலர்கள் திணைக்களத்தில் இயங்குகின்ற அறநெறி பாடசாலைகள் மற்றும் கிறிஸ்தவ மத அலுவலர்கள் திணைக்களத்தின் இயங்குகின்ற மிஷனரி பாடசாலைகள் என்பவற்றை பதிவு செய்வதற்கான முறையான அனுமதிகள் பல ஆண்டுகளாக மீண்டும் வழங்கப்படுவதுடன் அது மிகவும் சுமூகமாகவும் இடம்பெற்று வருகின்றது. இலங்கையில் செயல்பட்டு வரும் அரபு கல்லூரிகள் மற்றும் மதரசாக்களை பதிவு செய்வது தற்போதைய நிலையில் இடைநிறுத்தப்பட்டிருப்பதால் பல்வேறு கல்வி, சமூக மற்றும் நிர்வாக ரீதியான பாதிப்புகள் ஏற்பட்டு வருவதை தங்களது கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளை பதிவு செய்வதற்கு முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களத்திற்கு அனுமதி வழங்காத காரணத்தினால் நாடு முழுவதிலும் இருந்து பதிவிற்காக விண்ணப்பித்த சுமார் எண்ணூறு எண்பது மன்னிக்கும் சுமார் எண்பது அரபு கல்லூரிகளுக்கும் மதரசாக்களுக்கும் பல ஆண்டுகளாக பதிவு செய்வதற்கான அனுமதிகள் வழங்கப்படவில்லை.
மேற்படி பதிவு இடைநிறுத்தத்தின் காரணமாக குறித்த அரபு கல்லூரிகள் மற்றும் மதரசாக்கள் இயங்குவதில் அதன் நிர்வாகிகள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், கல்வி சமூகம் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்கின்றார்கள். குறிப்பாக அரபு கல்லூரிகளில் கல்வி பயிலும் மாணவர்களின் கல்வி சான்றிதழ்கள் அரச ரீதியாக அங்கீகாரம் பெற முடியாத ஒரு நிலை உருவாகியுள்ளது. இதனால் அவர்கள் மேற்படிப்பு, வேலை வாய்ப்பு மற்றும் வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகளை இழக்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் பல வருடங்கள் கல்வி பயின்ற மாணவர்கள் தங்களது கல்வி முயற்சிக்கு உரிய சட்டபூர்வ அங்கீகாரம் இல்லாத பெற முடியாத நிலையில் தவிப்பதோடு மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாக ஊழியர்களும் பெரும் சிக்கல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். கௌரவ சபாநாயகர் அவர்களே, மத்ரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகள் இஸ்லாமிய மார்க்க கல்வி, ஒழுக்க பயிற்சி மற்றும் சமூக வழிகாட்டுதலில் முக்கிய பங்கு வகித்து வருகின்றன. பதிவு இடைநிறுத்தம் காரணமாக இந்த மார்க்க கல்வி தொடர்ச்சியில் இடைவெளி ஏற்பட்டு சமூகத்தில் தவறான புரிதல்கள் மற்றும் நம்பிக்கை குறைபாடுகள் உருவாகும் அபாயமும் காணப்படுகிறது. அத்துடன் பதிவு இல்லாத கல்வி நிறுவனங்களாக கருதப்படுவதால் வங்கி கணக்குகள், நிதி உதவிகள், வெளிநாட்டு உள்நாட்டு நன்கொடைகள் மற்றும் நிர்வாக நடவடிக்கைகள் தொடர்பாக சட்ட மற்றும் நடைமுறை ரீதியான குழப்ப நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, நமது நாடும் முழு உலகமும் வேண்டி நிற்கின்ற நல்லொழுக்கங்களையும் உயரிய பண்புகளையும் கற்றுக் கொடுக்கின்ற இந்த மத்ரசாக்கள் நிறுவனங்கள் மற்றும் அரபு கல்லூரிகளின் பதிவை தொடர்ந்து இடைநிறுத்தி இருப்பது முஸ்லிம் சமூகத்திற்கு இழைக்கப்பட்டுள்ள ஒரு பாரிய அநீதியாகும். கௌரவ அமைச்சர், எங்களுடைய மத விவகார அமைச்சர் அவர்கள் மிகவும் நேர்மையான இன மத வேறுபாடுகளுக்காப்பால் மிக சிறப்பாக செயற்பட்டுகின்ற ஒரு அமைச்சர். அவர் மீது நாங்கள் வெகுவான மரியாதை வைத்திருக்கின்றோம், மிக உயர்ந்த கௌரவத்தை வைத்திருக்கின்றோம். அதே போன்று உங்களுக்கு நல்ல மார்க்க அறி அறிவுள்ள மார்க்க பற்றுள்ள ஒருவர் இந்த அமை பிரதி அமைச்சராக முஸ்லிம் சமய கலாச்சார அமைச்சுக்கும் ஜனாதிபதி நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக தங்களது நேர்மையான கவனமும் சாதகமான நடவடிக்கையும் பெரிதும் எதிர்பார்க்கப்படுவதுடன் மேற்படி நிலைமைகளை கருத்தில் கொண்டு மத்ரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளை பதிவு செய்வது தொடர்பான நடைமுறையை விரைவாக தெளிவுபடுத்தி பதிவு செயல்முறையை மீண்டும் ஆரம்பிக்க அல்லது உரிய வழிகாட்டுதல்களை வழங்க தங்களது அமைச்சின் மூலம் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், மேற்கொள்வதற்கு ஆவண செய்யுமாறு இந்த உயரிய சபையிலே தங்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்கள் மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளினை பதிவு செய்வதற்கான அனுமதியினை வழங்குவதற்கு ஆவண செய்ய முடியுமா? மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளின் பதிவு செய்வதற்கு அனுமதி வழங்குவதற்கு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் என்ன என்பதை இந்த சபையிலே தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
ගරු බුද්ධ ශාසන අමාත්‍යතුමා.
ගරු කතානායකතුමනි, ගරු මන්ත්‍රී ආචාර්ය හිස්බුල්ලා මැතිතුමා අපෙන් විමසන මේ ප්‍රශ්නය ඇත්තටම අත්‍යවශ්‍ය ප්‍රශ්නයක්, පිළිතුරක් තිබිය යුතු ප්‍රශ්නයක්, තොරතුරු අපේක්ෂා කිරීම සාධාරණ ප්‍රශ්නයක්. එතන කොටස් දෙකකින් එතුමා කරුණු විමසනවා. මද්රසා හා අරාබි විද්‍යාල ලියාපදිංචි කිරීම සඳහා අනුමැතිය ලබා දීමට ක්‍රියාත්මක විය හැකිද කියන එකත්, මද්රසා හා අරාබි විද්‍යාල ලියාපදිංචි කිරීම සඳහා අනුමැතිය ලබා දීමට ගෙන ඇති ක්‍රියාමාර්ග. මෙතනදී ගරු කතානායකතුමනි කිව යුතුයි උක්ත කරුණ සම්බන්ධව පළවෙනි ප්‍රශ්නය ගත්තොත්, මද්රසා හා අරාබි විද්‍යාල ලියාපදිංචි කිරීම සඳහා අවසර ලබා දීම කළ හැකිද? ඔව්.